Purananuru padal. தன்னினும் பெருஞ் சாயலரே! பாடியவர்: மதுரைப் பேராலவாயர். திணை: வெட்சி. துறை: உண்டாட்டு. தலை தோற்றமுமாம். நறவும் தொடுமின் விடையும் வீழ்மின். பாசுவல் இட்ட புன்காற் பந்தர்ப். புனல்தரும் இளமணல் நிறையப் பெய்ம்மின். ஒன்னார் முன்னிலை முறுக்கிப் பின்னின்று. நிரையோடு வரூஉம் என்னைக்கு. உழையோர் தன்னினும் பெருஞ்சா யலரே! என் ஐ தலைவன் பகைவர் தாக்குதலை முறுக்கி எறிந்துவிட்டு ஆனிரைகளைக் கவர்ந்து ஓட்டிக்கொண்டு வருகையில் ஆனிரைகளுக்குப் பின்னே மீட்க வருவோரை மறுக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறான். அவனுடன் அவனுக்குப் பக்கமாக இருந்தவர்களும் உழையோர் வருகின்றனர். அவர்களைக் காட்டிலும் என் தலைவன் பொலிவுற்றுக் காணப்படுகிறான். அவனுக்காக நறவுக்கள் பானையைத் திறந்து வையுங்கள். ஆட்டுக்கடாய்களை வெட்டிச் சமைத்து வையுங்கள். பச்சை இலைகளை மேலே பரப்பி பந்தல் போடுங்கள். ஆற்று ஊற்று நீர் கொண்டு வந்த ஈர இளமணலைப் பந்தலில் பரப்பி வையுங்கள். தலைவன் பகைவர் தாக்குதலை முறியடித்து ஆனிரைகளை மீட்டு வருகிறான். அவனுடன் உழையோர் பின் தொடர்கின்றனர். தலைவன் பொலிவுடன் காணப்படுகிறான். அவனுக்காக நறவுக்கள் பானையைத் திறந்து ஆட்டுக்கறியை சமைத்து பந்தல் அமைத்து ஆற்று மணலைப் பரப்பி வரவேற்பு அளிக்க ஆயத்தமாகுங்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.